வணக்கம் மக்களே, Jack Pot Vegetables. எல்லா விவசாயத்துக்கும் நன்றி. அதே மாதிரி எல்லா விவசாயத்துக்கும் வாழ்த்துக்கள். யார் யார் விவசாயம் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாமளும் தெரிஞ்சுக்கலாம் எத்தனை பேர் நம்ம சேனலை விவசாயி பார்க்குறாங்கன்னு. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வார சந்தைக்கு வந்திருக்கிறோம். கோயம்புத்தூரில் இருக்கிற வார சந்தை. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க ஏகப்பட்ட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்தை பற்றி தான் பேசுவோம். அதே போல் விதைகள் மற்றும் காய்கறிகள், கீரை வகைகள் எல்லாமே நம்ம பற்றி நம்மளுடைய உரையாடல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயத்தை பற்றி தான் இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. எல்லா சாலையோர வியாபாரிகள் பாருங்கள், எல்லா கீரை, பூவு மற்றும் காய்கறி, பழங்கள் எல்லாமே வந்துட்டு விற்கிறாங்க. எல்லாமே இயற்கையான பொருள்கள் தான், எந்த ஒரு ஹைப்ரிடும் கிடையாது. இயற்கையான பொருள் மலிவான விலையில தான் கொடுக்குறாங்க. அதாவது ரொம்ப கம்மியான விலையில தான் கொடுக்குறாங்களே. நீங்களே பார்த்துட்ருக்கிறீங்க. எத்தனை பேர் பாருங்கள், கூறு போட்டு காய்கறி எல்லாம் நல்ல நல்ல காய்கறி விற்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஒரு சின்ன பையன் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டு அவங்க அம்மாக்காக ஹெல்ப் பண்ணுறான். அவனுக்காக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்களே பார்க்குறீங்க. அந்த அண்ணா பாருங்கள், கீரை விற்கிறாங்க. கீரை மற்றும் தண்டு. தண்டெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு என்ன நல்லது தெரியுங்களா? காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக தண்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்பு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஜனங்களும் சரி வார சந்தைக்கு வந்துட்டு நல்லதான காய்கறிகள்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க எவ்வளோ கூட்டம், சும்மா படும் ஜோராக இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு அம்மா பாருங்கள், புதினா மல்லிலாம் அப்படியே கட்டு கட்டாக போட்டு விற்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்டு 10, 15 ரூபான்னு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கையானது தான், எந்த ஒரு ஹைப்ரிட்டும் கிடையாது. இப்போ பார்த்தீங்களா கேரட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஊட்டி கேரட்டு தான். ஏன்னா கேரட்டுன்னு பேர் எடுத்தாலே ஊட்டி தான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்திலேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி இங்கே வந்துட்டு மலிவான மற்றும் கம்மியான விலையில பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஸ்கூல் முடிச்சுட்டு அவங்க அம்மாக்காக ஹெல்ப் பண்ணுறான் ஒரு சின்ன பையன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி பசங்களை பார்க்கறக்கு. இந்த மாதிரி பசங்க இருக்கிறனால தான் இன்னி வரைக்கும் நம்ம ஊரில் மழை பெஞ்சிட்ருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், பூண்டு வியாபாரி என்ன பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டெல்லாம் விற்றுட்ருக்குறாங்க. ஏன்னா பிரியாணிக்கு தேவையானது பொருள்கள் பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே இருக்குது. மற்றும் சமையலுக்கு தேவையான, அதுக்கப்புறம் இங்கே நிறைய காய்கறிகள், கீரை வகைகள் எல்லாமே இங்கே இருக்குது, விற்கிறாங்க. நீங்களே பார்த்துட்ருக்கிறீங்க. அந்த அண்ணா பாருங்கள், பிளேட்டில் கூறு போட்டு விற்கிறாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, வடகம், வீட்டுக்கு தேவையான சமையல் பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா கம்மியான விலையில கிடைக்கும். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது மற்றும் இயற்கையான விளைஞ்ச காய்கறிகள் தான் இங்கே விற்கிறாங்க. எந்த ஒரு ஹைப்ரிட்டும் கலக்கலை. ரேட்டு நீங்கள் இப்போ நீங்கள் 2 கிலோ 3 கிலோ எடுத்தீங்கன்னா ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மி பண்ணி தருவாங்க. நீங்கள் கேட்குற விதை பொறுத்து தான் இருக்குது.
நீ எதிர்த்து நம்ம பேசணுன்னா கம்மி பண்ணி தர மாட்டாங்க. அன்பாக நீங்கள் கேளுங்க. ஒரு 2-3 கிலோ நீங்கள் ஒரு 300 ரூவாய்க்கு 400 ரூவாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா 10 ரூபா 20 ரூபா கம்மி பண்ணுங்கன்னா தாராளமாக கம்மி பண்ணுவாங்க. இல்லாட்டி ஒரு 100 கிராம் 200 கிராம் சேர்த்தி போடுவாங்க, தவிர எதிர்த்தும் பேச மாட்டாங்க. நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி நம்ம விவசாயிகள் நடந்துக்குவாங்க. இங்கே பார்க்குறீங்க, ஒரு பக்கம் தேங்காய், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் போயிட்டுருக்குது. அதனால் மக்கள் நிறைய விரும்பி வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நவாப்பழம், நொங்கு, இங்கே பாருங்கள் நொங்கு பதனியெல்லாம் விற்றுட்ருக்குறாங்க. இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நொங்கு பதனிலாம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.